வணக்கம் மக்களே, welcome to our channel N R S வீட்டுப்பெண்கள். எல்லா வீட்டுக்கும் தீபாவளி வந்துருச்சா? எங்க வீட்டுக்கு இப்பதாங்க தீபாவளிக்கு முன்னாடி நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த முறுக்கு சுடுறதுக்கு உட்காந்துருக்கோம். இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு செய்யறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம். இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சரி, அது ஒரு விளாக் எடுக்கலாம்னு பார்த்தோம், முடியல. இப்பதான் பாதி முறுக்கு சுட்டதுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
தீபாவளினாலே எல்லார் வீட்லேயும் கம்பல்சரியாக இருக்க வேண்டிய ஒரே பலகாரம் முறுக்கு தான். அதை தான் இப்போ சுட்டுட்டு இருக்கோம். இதுக்கு வந்து அளவு சொல்லணும்னா ரெண்டு சின்னப்படி பச்சரிசி. பச்சரிசி வந்து ரெண்டு சின்னப்படினா சின்னப்படினா ஒரு கிலோ கணக்கு. நாங்கள் ரெண்டு சின்னப்படி போட்டிருக்கோம். ஏன்னா எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம் இல்லையா, உங்களுக்கே நல்லா தெரியும். யானை பசிக்கு சோள பொரிங்கிற மாரி ஆயிடக்கூடாது. அதனால ரெண்டு சின்னப்படி போட்டிருக்கோம். ஒரு காப்படி உளுந்து, ஒரு காப்படி பொட்டுக்கடலை, ஒரு காப்படி பச்சை பயிறு. இது கூட ஒரு ஸ்பெஷல் இன்கிரீடியன்ஸ் இருக்கு, அது வந்து பொரி அரிசி.
பொரி அரிசினா என்னன்னு கேட்குறீங்கன்னா, இப்போ புழுங்கல் அரிசியை நல்லா பொரி அரிசி மாரி நல்லா வாணலுக்கு ஏற்ற மாரி வாணலில் போட்டு நல்லா சூடாக்கிட்ட உடனே நல்லா வறுத்து எடுக்கிறது தான் பொரி அரிசி. ஒன்றும் இல்லைங்க, இந்த காது குத்திக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்களே பொரி அரிசி, நல்லா வறுத்து அதுதான் பொரி அரிசி. அதையும் இது கூட சேர்த்து முறுக்கு மாவில் மிஷினில் கொடுத்து நாங்கள் அரைச்சிட்டு வரோம். நிறையா இருக்கிறதுனால மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து ரெடியாக மூணு நாளைக்கு முன்னாடியே வச்சாச்சு. ஆனால் முறுக்கு புழியலாம் முறுக்கு புழியலான்னவே மழை எக்கச்சக்கமாக வந்துட்டே இருந்துச்சு. ஒரு ஒரு நாளும் எப்படியா இருந்தாலும் அடுப்பை பற்ற வைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது உடனே மழை, அடுப்பை பற்ற வைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது உடனே மழை. அதனால தீபாவளிக்கு முன்னாடி நாள் தான் புழியணும்ன்ட்டு விதி இருக்கு போல.
மழை இன்னைக்கு தான் விட்டு இருக்கு. இங்கே வந்து மரவாடியில் போய் தான் விறகு வாங்கிட்டு வந்தோம். எங்கள்கிட்ட இருந்த விறகெல்லாம் தீந்துடுச்சு. ரெண்டு முறுக்கு நாங்கள் இன்னைக்கு சுட்டிருக்கோம். சைஸ் வைஸ் சொல்கிறேன். இது வந்து ரவுண்டு முறுக்கு. இது வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரவுண்டாக இருக்கனால ரவுண்டு கொடு ரவுண்டு கொடுன்னு வாங்கிட்டு போயிடுங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான முறுக்குங்க. மூணு கண்ணு இருக்கும், அப்படியே வச்சு அழுத்தி ஈஸியாக முடிச்சிடலாம். ஆனால் ரவுண்டு முறுக்குக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. பொறுமையாக சுற்றி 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 எடுத்துகிட்டு வரணும். கை முறுக்கு செய்வோம் இல்லையா, அந்த மாரி தான். ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம்
ஏன் ரொம்ப கருப்பு கருப்பா இருக்கு? இன்னும் கொஞ்சம் முன்னாடியே இருக்கும். ரொம்ப அடியில இருக்கிறது ரொம்ப கருப்பு கருப்பு, கண்ணு கருவா இருக்கு.
நான் இப்படி உட்காந்துருக்கேன்.
உங்களை எடுக்கல, நீ அச்சு மட்டும்தான்.
மூக்கு நோண்டாம இருக்குதா?
முறுக்கு வேலை ஒரு வழியா முடிஞ்சிச்சு. அடுத்தது குலோப் ஜாமுன் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாரு எங்க வீட்டுக்காரர், இதையும் செய்யுங்கன்னு சொல்லிட்டு. உடனே இப்போ குலோப் ஜாமுன் வேலையும் இப்போ
நாங்களே எண்ணெய் சட்டியில ஊந்து மேலே ஏஞ்சி வந்துடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு முறுக்கு மாவே இருக்கு. இன்னும் குலாப் ஜாமுன் வேற போட்டுட்டு இருக்கோம். கண்டினியூஸா வேலை போயிட்டே இருக்கு. தீபாவளி இன்னைக்கு பட்டாசு வெடிதான், அந்த அளவுக்கு வேலை வெளுத்து வாங்குது. நீங்க பேசுங்க.
பட்டையை கிளப்ப போறோம் நாங்க. இன்னும் பசங்களை வச்சு மேய்ச்சிட்டு இப்படி முறுக்கு சுட்டதே பெரிய விஷயம், உலக சாதனையா நினைக்கிறோம்.
முறுக்குக்கு வந்து தீ அதிகமா வச்சா கரெக்டா இருக்கும். ஆனா குலாப் ஜாமுனுக்கு தீ கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அதனால தான் பக்கத்துலேயே இருந்து எடுத்து பார்த்துட்டு இருக்கேன். கருகிட்டாலும் நல்லா இருக்காது இல்லையா? பாருங்க, பொன்னிறமா வந்துட்டு இருக்கு.
அது.
இன்னும் கொஞ்சம் பொன்னிறம் வந்துடுச்சுன்னா நம்ம அந்த ஸ்டேஜ்ல எடுத்துக்கலாம்.
குலோப் ஜாமுன் எடுத்தாச்சு. நான் போய் சக்கரை பாவு காய்ச்சி எடுத்துட்டு வரவா?
ஆ ரெடி பண்ணுங்க.
உள்ளார போய் சக்கரை பாவு காய்ச்சி எடுத்துட்டு ஃபோன் பண்ணி
நல்ல பொன்னிறமா ப்ரௌனிஷ் அந்த கலர்ல வந்தோடனே நம்ம எடுத்துருவோம். ரொம்ப கருகிட்டா ஒரு மாதிரி க கசப்பு லேசா தட்டும். இந்த பதத்துல எடுத்துக்கிட்டா கரெக்டா இருக்கும்.
ம்.
ஜல்லி கரண்டியை விட இந்த வானலுக்கு இந்த கரண்டி தான் கரெக்டா இருக்கும். இதை எடுத்துட்டு வந்தேன். கடைசியில கைப்பிடி போட்டுக்குச்சு. இப்போ மறுபடியும் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
வெற்றிகரமா முறுக்கு சுட்டு முடிச்சிட்டோம். கடைசி முறுக்கு. ஏன்னா இம்மா நேரம் ஆளே காணோமேன்னு பார்க்காதீங்க, நான் தான் வீடியோகிராஃபர். கடைசி முறுக்கு எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். சாயங்காலம் நாலு மணிக்கு ஆரம்பிச்சோம். இப்ப மணி ஏழு ஆயிடுச்சு. ஏழு மணி வரைக்கும் முறுக்கு எப்படியோ சுட்டு முடிச்சிட்டோம். குலாப் ஜாமுனும் ரெடி. உள்ள போய் பாகலாம் ரெடி ஆயிடுச்சு. ஆறுன உடனே குலாப் ஜாமுன் போட்டுட்டு வீடியோல அட்டாச் பண்ண முடியலனாலும் ஷார்ட்ஸ் போடுறோம், கண்டிப்பா பாருங்க.
ஹாப்பி. கடைசியா முறுக்கு சுட்டுட்டோம் நாங்க.
சேஃபா கொண்டாடுங்க. குழந்தைங்க வச்சுக்கிறவங்களாம் பார்த்து பத்திரமா கூடவே இருங்க. தனியா கொடுத்துலாம் அனுப்பிடாதீங்க. பட்டாசுலாம் கூடவே இருந்து வெடிக்க வைங்க. அப்புறம் குழந்தைலாம் போயிட்டு வராதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நாங்களும் சொல்றோம்.
NRS வீட்டு பெண்கள் சார்பாக அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி
நன்றி.
தீபாவளிக்கு முன்னாடியே இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, நாங்கள் அடுப்பில் செய்யும் போதும் பசங்களை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே தான் செஞ்சோம். இந்த பசங்க அடுப்பில் செய்து பசங்களை விட்டுருச்சுங்கன்னு நீங்கள் நினைக்க வேணாம். நாங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் செஞ்சோம்.